அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் இடம் அல்லது ஒன்றாம் பாவம் சொல்லும் ரகசியங்கள். அதாவது ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்ன என்ன கிரகம் முக்கியமாக இருக்கோ இல்லையோ, சரிங்களா, ஒரு ஜாதகத்தில் லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் லக்னம்ங்கிறது தான் உயிர். ஒருத்தர் பிறப்பு எடுக்கிறதுக்கு அந்த நோக்கம் என்ன, அவர் எந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவார், அவரோட கேரக்டர் என்ன, அவர் இயல்பான குணம் என்ன, அவரோட நடவடிக்கைலாம் என்னன்னு சொல்கிற இடம் தான் அந்த ஒன்றாம் இடம். ரொம்ப முக்கியங்க. ஒன்றாம் இடம் ரொம்ப முக்கியம். மற்ற பன்னெண்டு இடத்துல விட அந்த ஒன்றாம் இடங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிடலாம் ஜாதகத்தில், சரிங்களா. எத்தனை அமைப்பு இருந்தாலும் எத்தனை யோகம் இருந்தாலும் அந்த ஒன்றாம் இடமும் அந்த ஒன்றாம் பாவம் கெட்டு போச்சுன்னா ஜாதகர் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் எவ்வளோதான் போராடினாலும் எவ்வளோதான் உருண்டு புரண்டாலுமே அவங்களுக்கு கிடைக்கிறதா கிடைக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுதான் அந்த ஒன்றாம் இடம். அந்த லக்னம்ங்கிற அந்த லக்னாதிபதி எந்த அமைப்பில் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கொடுப்பினே அவங்களுக்கு இருக்கும். லக்னாதிபதி நல்லா இருந்தாங்கன்னா நல்ல ஜாதகர் சுகபோக வாழ்க்கையோடு அனுபவிப்பார்னு அர்த்தம். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா இவங்கனால எந்த பிரயோஜனம் கிடையாது, இவங்களுக்கு எந்த நல்லதும் நடக்காது. அடுத்தவங்க வந்து இவங்க இவங்களை வச்சு வழி நட அதாவது இவங்க மூலமாக அடுத்தவங்க யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, சரிங்களா. இவங்களை வச்சு அடுத்தவங்க வளர்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பு தான் அந்த மாதிரி லக்னம் கெட்டவங்களுக்கு இருக்கும். அப்போ லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், சரிங்களா. ஏன்னா லக்னம்ங்கிறது உயிர், லக்னம்ங்கிறது ஆன்மா. ஒரு மனுஷன் பிறவி எடுக்கிறாருன்னா இந்த லான் போட்டிருக்கும். ஒரு ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கும், சரிங்களா. ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. இந்த லான் போட்டிருக்க அந்த அந்த இடத்துல இருந்து தான் அவங்க ஜாதகர் வந்து ஒரு அம ஒவ்வொரு அமைப்பையும் கொண்டு வராங்கன்னு அர்த்தம். ரெண்டாம் இடம் குடும்பம், மூணாம் இடம் தைரியம் வீரியம், நாலாம் இடம் வீடு வண்டி வாகனம், அம்மா சொத்து சுகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே வரிசையாக வரும். இப்போ லக்னம்ங்கிறது உயிர், சரிங்களா. என்ன கர்மா வாங்கிட்டு வந்திருக்காங்களோ என்ன வரம் வாங்கிட்டு வந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த செயல்பாடுகள் இருக்கும், சரிங்களா. அப்போ லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியங்க. லக்னம் ஒன்றாம் பாவம் ஒன்றாம் இடம் அல்லது ஒன்றாம் அந்த வீட்டுக்கு உண்டான கிரகம் எந்த அமைப்பில் இருக்குது, எப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்கும், எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஒரு மனுஷனுக்கு, எல்லாமே இந்த நம்ம வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். லக்னம்ங்கிறது உயிர். நான் முன்னாடியே சொன்னேன், லக்னம்ங்கிறது உயிர், லக்னம்ங்கிறது முதன்மையான இடம், சரிங்களா. அப்போ லக்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் பிறவி எடுத்தாலே அந்த லக்னம் அந்த லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்துட்டா அவங்க சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, உல்லாச வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை, அத்தனை விதமான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைச்சிரும். லக்னாதிபதி கெட்டு போனவங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனைகள், கடன் தொல்லை, அசிங்கமானம், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அப்படியே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த லக்னம் கெட்டு போனவங்க, லக்னாதிபதி கெட்டு போனவங்களாம் பார்த்தோன்னா வாழ்க்கை ஃபுல்லாகவே போராட்டமாக இருக்கும். அவங்களுக்கு gurupeyarchi வரும், sani peyarchi வரும், ragu kethu peyarchi வரும், என்னென்னமோ பயிற்சி வரும். ஆனால் வந்தாலும் எங்களுக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குதுங்க சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களாம் பாருங்கள், அந்த லக்னம் லக்னாதிபதி கெட்டு போனவங்க தான் இருப்பாங்க. ஜாதகத்து மேலே ஜோசியத்து மேலே நம்பிக்கை விட்டுறவங்களாம் இருக்காங்க. அப்போ லக்னம் லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா அவங்க என்ன பலன் பார்த்தாலும், என்ன கோச்சார பலன் பார்த்தாலும், என்ன அமைப்பு பார்த்தாலும் அவங்களுக்கு நடக்கிறதா நடக்கும். லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா நெகட்டிவான விஷயங்கள் தான் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிடலாம், சரிங்களா. அப்போ லக்னம் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிடலாங்க. பன்னெண்டு கட்டத்தில் ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் அந்த ஒன்றாம் இடம் லக்னங்கிறது ரொம்ப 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 முக்கியம். வெரி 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்னு சொல்லிடலாம் அந்த லக்னம்ங்கிறது, சரிங்களா. ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும், ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து தான் எந்த ஒரு இதுவும் பார்ப்பாங்க. இந்த லக்னத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து தான் யாராக இருந்தாலும் பார்ப்பாங்க. லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னா ஜாதகருக்கு வந்து எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது, தடங்கள் தாமதமாக இருக்கும். அடுத்தவங்க முன்னேறிட்டு போவாங்க, இவங்க அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்க, இவங்க இவங்களை போட்டு புழிஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க அடுத்தவங்க. அந்த மாதிரி இதுதான் இந்த லக்னம் லக்னாதிபதி கெட்டவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க ஜாதகத்தில் அப்படி கண்டிப்பாக அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். சரிங்களா? இப்போ லக்னம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயிர். சரிங்களா? இப்போ லக்னாதிபதி லக்னத்திலே இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா ஜாதகர் சொந்த காலில் நிற்பாங்க. ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த காலில் நிற்பாங்க. ஒரு பிடிவாத குணம் இருக்கும், ஒரு ஈகோ இருக்கும், ஒரு வைராகியம் மிக்கவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு போல்டான பர்சனாக இருப்பாங்க. சரிங்களா? அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, மேஷ லக்னமாக இருக்கலாம், ரிஷபமாக இருக்கலாம், மிதுனமாக இருக்கலாம், கன்னியாக இருக்கலாம், துலாமாக இருக்கலாம், எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரிங்க. அந்த லக்னாதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா ஜாதகர் சொந்த காலில் நிற்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனால் அவங்களுக்கு சுயநலமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டில் அவங்களே இருக்காங்க. அப்போ லக்னாதிபதி லக்னத்தில் இருந்ததுன்னா இவங்க சுயநலவாதியாக இருப்பாங்க, தற்பெருமை மிக்கவங்களாக இருப்பாங்க, வைராகியம் மிக்கவங்களாக இருப்பாங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு சில பேர் திமிர் பிடிச்சவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். இந்த லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் வைராகியத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் திமிருத்தனம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அது அது சுபகிரகமாக பாவகிரகமாக கூட்டு கிரகம் சேர்ந்துருக்கு பார்த்துருக்கு, அது ஒரு பலன் கண்டிப்பாக மாறும். ஆனால் இருந்தாலும் லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் சுய காலில் நிற்பாங்க, சொந்த காலில் நிற்பாங்க, அடுத்தவங்களை வழி நடத்துகிறவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் மாற்றமே கிடையாது. இப்போ லக்னாதிபதி ஒரு சில பேருக்கு பாருங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கும். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன, குடும்பம் தானே வாக்குஸ்தானத்தில் இருக்கிறனால பொருளாதாரத்திலே இருக்கும். மைண்டு ஃபுல்லாக காசு காசு பணம் பணம் அந்த மாதிரி தான் அவங்க மைண்ட் செட்டே இருக்கும். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா குடும்பத்தை காப்பாற்றுவாங்க, குடும்பத்துக்காக உழைப்பாங்க, அவங்க ஆன்மாவே அங்கே தான் இருக்கும், ட்ராவல் பண்ணும். அப்போ வந்து இந்த பிறவி எடுத்ததுக்கு அர்த்தமே அவங்க கர்மாவே அதுதான். லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருந்தால் காசு பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தன்னோட குடும்பத்துக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் தான் லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கவங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தன சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துடும். நல்ல வலிமையான ஒரு ஆட்களாக இருப்பாங்க. லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் உதவி கேட்பாங்க, அடுத்தவங்ககிட்ட ஹெல்ப் கேட்கறது, இளைய சகோதரனை சப்போர்ட் கேட்கறது, தைரியம். லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருந்தால் பாருங்கள், தைரியம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், உச்சக்கட்ட தைரியமாக இருக்கும் உங்களுக்கு லக்னாதிபதி மூணாம் இடத்துல இருக்கவங்களுக்கு. லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க. லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் தாயார் மேலே அன்பு பாசம் இருக்கவங்களா இருப்பாங்க, சுகபோகத்தை விரும்புகிறவங்களா இருப்பாங்க, வண்டி வாகனத்தை அந்த யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிரும். லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருக்க பாருங்க, எப்படியாவது கடனோட வாங்கியாச்சு நல்ல ஒரு வாகனம், நல்ல ஒரு வண்டி, நல்ல ஒரு வீடு, அவங்க தகுதிக்கேற்ப கண்டிப்பாக அவங்களுக்கு நிச்சயமாக அமைச்சு கொடுத்துரும். லக்னாதிபதி வலுத்திருக்காருன்னு அர்த்தம் லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்தால். லக்னாதிபதி அஞ்சு அஞ்சாம் இடத்துல இருந்தால் ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுவார், காதல் பண்ணுவார். ஏன்னா லக்னாதிபதிங்கிற அஞ்சாம் இடங்கிறது காதல். அப்போ அந்த வீட்டோட ஓனர் அஞ்சாம் இடத்துல இருந்தால் லக்னாதிபதி அந்த காதல் வயப்பட்டுருவான்னு சொல்லிடலாம். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்து அந்த யோகமும் அவங்களுக்கு கிடச்சிரும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்குங்க. பொதுவாகவே லக்னாதிபதி அஞ்சாம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் தானம் தர்மம் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுற கேரக்டர்லாம் இயற்கையாகவே அவங்களுக்கு வந்துடும். லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், வம்பு சண்டைக்கு தேடி போவாங்க. வம்பு சண்டைக்கு வழியை இழுத்து போகிறது, தேடி போகிறது, தேவையில்லாத பிரச்சனை பஞ்சாயத்துக்கு போய் மாட்டுறது, இதெல்லாமே லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கவங்களுக்கு. லக்னாதிபதி ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டாலே உடல் ஆரோக்கியத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் பிரச்சனை, உடம்பு பிரச்சனை கண்டிப்பாக இந்த பிறவியில் கொடுத்தே தீரும். அதுதான் அவங்களோட கர்மா. சரிங்களா? வம்பு சண்டைக்கு போகிறவங்களாம் பாருங்கள், லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கவங்க சும்மா இருக்கிறா இருந்தாலும் இவங்க போய் வம்பு சண்டைக்கு இழுத்து வம்பு சண்டை இழுத்து வாயை பிடுங்கி சண்டை பிரச்சனையில இழுத்துறதெல்லாம் இந்த லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது தான். லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் கணவனோ அல்லது மனைவி மேலே பற்று இருக்குங்க உங்களுக்கு. ஒரு பெண்ணாக இருந்தால் கணவன் மேலே பாசம் இருக்கும், ஒரு ஆணாக இருந்தால் ஒரு மனைவி மேலே பாசம் இருக்கும். எதிர்பாலத்து மீறி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்ஷன், அது ஈர்ப்புத்தன்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் நண்பர்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க. அதேமாதிரி நண்பர்களுக்காக இது பண்ணுறது, ஏதாவது நண்பர்களுக்காக ஹெல்ப் பண்ணுறது, உதவி பண்ணுறது, எப்போவுமே ஃப்ரெண்டு தான், எப்போவுமே தன்னோட ஃப்ரெண்ட்ஸு தான், இல்லை தான் என்னோடய ஒய்ஃப் தான், என்னோடய கணவன் தான் அப்படின்னு சொல்கிறவங்கள பாருங்கள், லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கவங்களாம் நிச்சயமாக இருப்பாங்க. லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கவங்க ரகசிய நடவடிக்கை உள்ளவங்க. இவங்களை கண்டே பிடிக்க முடியாது, என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க, கூடவே இருப்பாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு மட்டும் தெரியும் என்ன என்ன பண்ணுறாங்க, என்ன நம்ம என்ன பண்ணுறோன்னு. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. சீக்ரெட்டை மெயின்டைன் பண்ணுறவங்க, சீக்ரெட் ஆக்டிவிட்டிஸ் உள்ளவங்க, ரகசிய நடவடிக்கை உள்ளவங்க தான் இந்த லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கவங்க. சரிங்களா? அசிங்கமானத்தை தேடுவாங்க. பொதுவாகவே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கவங்க தேவையில்லாத பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரும் ஒரு சில பேர்த்துக்கு வரும். ஒரு சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரலைனாலும் தேவையில்லாத அசிங்கமான வந்து தன்னைத்தானே பேருக்கு எடுத்துக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், இந்த லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கவங்க தான். லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கவங்க பாருங்கள், பொதுவாகவே லக்னாதிபதி ஒன்பதுல இருந்தால் ஒரு ஒரு பையனோட ஜாதகமோ ஒரு பொண்ணோட ஜாதகமோ ஒரு ஆணோட ஜாதகமோ ஒரு பொண்ணோட ஜாதகமோ லக்னாதிபதி ஒன்பதுல இருந்துச்சுன்னா தன்னோட அப்பா மேலே பாசமாக இருப்பாங்க. அவங்க தந்தை மீது பாசம் இருக்கும், தானம் தர்மம் செய்கிறவங்களா இருப்பாங்க. கண்டிப்பாக இறைபக்தி சாமி நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுலலாம் பாருங்கள், இந்த லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கவங்க தாங்க. ஒரு கைண்ட் ஹார்ட்டட்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு இறக்க குணம், ஒரு அன்பு பாசத்துக்கு கட்டுப்படுறவங்க, ஒரு இலகிய மனசுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்த உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு தெளிவான ஒரு ஆள் ஆளாக இருப்பாங்க. என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு உண்டான சக்ஸஸ் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் பார்த்தே தீருவாங்க. லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கவங்கள பாருங்கள், எப்போ பார்த்தாலும் தொழில் சிந்தனை தான். ஏன்னா கர்மஸ்தானம் பத்தாம் இடங்கிறது. வேலைக்கு போகிறத விட உங்களுக்கு தொழில் பண்ணுறதா பிடிக்கும். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், அந்த ப பட்டத்தை தேடி அந்தஸ்து உயர்வு எல்லாமே உங்களுக்கு தேடி போவாங்க அவங்க. அதாவது இவங்க கொஞ்சம் ஸ்டேட்டஸில் நல்ல ஒரு பொசிஷன், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ், நல்ல ஒரு பொசிஷனில் வந்துடுவாங்க சொல்லிடலாம். சமூக சமூகத்தில் சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டேட்டஸில் நல்ல ஒரு இதில் வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க, லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்போ பத்தாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தால் அவங்க வேலைக்கு போகிறத விட தொழிலில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நம்ம வாங்கியே தீரணும், தொழிலில் மதிப்பு மரியாதை நம்ம கிடைச்சே தீரணும், சமூகத்தில் நம்ம யாருன்னு வெளியே காமிச்சே தீரணும்னு நினைக்கிறவங்களாம் பாருங்கள், லக்னாதிபதி பத்தாம் இடத்துல இருக்கவங்க கண்டிப்பாக பொழைச்சிக்குவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு தடங்கல் பிரச்சனை வந்தால் கூட அவங்களால ஈஸியாக சமாளிச்சிட முடியும். கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வருவாங்க. லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்தால் வந்து பாருங்கள், லாப நோக்கோட பழகுறாங்கன்னு அர்த்தம். பொதுவாகவே லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு காரியத்துக்காக காரண காரியம் இல்லாமல் இவங்க பழகவே மாட்டாங்க. லக்னம்ங்கிறது உயிர், அந்த ஆன்மா வந்து எங்கே இருக்குது? பதினொன்றாம் இடத்துல அது போய் ட்ராவல் ஆகுறதுனால எதாக இருந்தாலும் பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறது, எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா லாபத்துக்காக பழகிறது. ஒரு ஒருத்தன் பழகுறாங்கன்னா ஒரு லாப நோக்காட்டு இருக்கும், காரண காரியம் இல்லாமல் அவங்க பழகவே மாட்டாங்க. ஒரு சில பேர்லாம் இயல்பாக பழகுவாங்க. ஆனால் இவங்க எப்படின்னா காரணம் இல்லாமல் காரியம் இல்லாமல் பழகவே மாட்டாங்க. அதாவது ஒரு சுயநலத்துக்காக, ஒரு லாபத்துக்காக, ஒரு இதுக்காக பழகுறாங்கன்னு சொல்லலாம். லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா. லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் இவங்களும் ரகசிய நடவடிக்கை உள்ளதாங்க. வெளியே எதுவும் சொல்ல மாட்டாங்க, பண்ணுறது ஒன்றா இருக்கும், வெளியே சொல்கிறது ஒன்றா இருக்கும். சரிங்களா? இவங்க சீக்ரெட் ஆக்டிவிட்டி சொல்லவங்க தான். லக்னாதிபதி பத பன்னெண்டாம் இடத்துல இருக்கவங்க பிறந்த ஒரு விட்டு வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் செட்டில் ஆகிறவங்க பாருங்கள், இந்த லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கவங்களா தான் இருப்பாங்க. ஒன்றா பிறந்த ஒரு இடம் இருக்கும், செட்டில் ஆகிறது இன்னொரு இடமா இருக்கும், இல்லை வேற ஒரு இடத்துல இருப்பாங்க, இல்லை அப்ராட்டில் போய் செட்டில் ஆவாங்க. அதே மாதிரி வந்து கொஞ்சம் செலவாளியாக இருப்பாங்க, கொஞ்சம் காசு பணம் செலவு பண்ணுறதுல கொஞ்சம் இதாக இருப்பாங்க. வீட்டில் இவங்க தங்க மாட்டாங்க, அடிக்கடி வெளியே போகிறது, ட்ராவல் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது, ஜாலியாக இருக்கிறது, இதெல்லாம் பாருங்கள் லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறவங்க தான். பொதுவாகவே லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தால் அவங்க வீட்டோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடிக்கடி ட்ராவல், வெளியே போகிறது, சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணுறது, ரகசியத்தை காக்கிறது, இதெல்லாமே பன்னெண்டாம் அதி பன்னெண்டாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறனால நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். இது கர்மா, இது மாற்ற முடியாதுங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்கும், ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த லக்னாதிபதியோட கிரக அமைப்பு வேறு மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு லக்னாதிபதி செவ்வாயாக வருவார், ஒரு லக்னாதிபதி சூரியனாக வருவார், ஒரு சில பேருக்கு குருவாக வருவார், சனியாக வருவார். ஆனால் இது வந்து மாறாது, இது வந்து கான்செப்ட் இது. சரிங்களா? அது கூட என்ன கிரகம் சேர்ந்துருக்கு, கூடுதல் குறைவாக நல்ல கிரகம் சேர்ந்துருக்கா, கெட்ட கிரகம் சேர்ந்துருக்கா, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த லக்னத்தோட கேரக்டர் மாறு மாறுபடும். லக்னத்தில் நல்ல கிரகம் இருந்தால் நல்லவங்களா இருப்பாங்க, அவ்வளோதான். லக்னாதிபதியோட நல்ல கிரகம் இருந்தால் நல்லவங்களா இருப்பாங்க, ஒரு நல்ல பிறவியாக இப்போ பிறவி எடுத்திருக்காங்க, நல்ல கர்மம் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். லக்னாதிபதியோட பாவகிரகம் சம்மந்தப்பட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் இவங்க இவங்களால் அடுத்தவங்களுக்கு வரும். இவங்களே பொறாம பிடிச்சவங்களா இருப்பாங்க, ஒரு நெகட்டிவான பர்சனாக, ஒரு நெகட்டிவான ஆட்களாக இருப்பாங்க. அது வெளியே தெரியாதானா. சரிங்களா? சுபகிரகத்தோட சம்மந்தப்பட்டால் நல்லவங்களா இருப்பாங்க, பாவகிரகங்களோட சம்மந்தப்பட்ட நெகட்டிவான பிளானட்டை பிளானட்ஸோட சம்மந்தப்பட்ட அவங்க நெகட்டிவான ஒரு பர்சனாக தான் இருப்பாங்கிறதுல மாற்றமே கிடையாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்குது, இதெல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னா லக்னம்ங்கிறத உயிர், ஆன்மா. அப்போ இந்த லக்னாதிபதி எந்த அளவுக்கு இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட கொடுப்பனை இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த யோகங்களை அவங்க நிச்சயமாக அனுபவிக்க முடியும். நல்லதோ கெட்டதோ, ஒருத்தருக்கு லக்னம் லக்னாதிபதி நல்லா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். நன்றி, வணக்கம்.